உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைய நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க போது நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல தகவல்கள் வரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், நல்ல நாளாக இருக்க போகுது. இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறீங்களோ உங்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் இனிய காலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போவது நவம்பர் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இது விசுவாவசு வருடம், கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் உத்திராடம் நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். மேஷராசி என்பர்களே, புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயே சில பேர் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, எப்பங்க வேலை பெர்மனண்ட் ஆகும் அப்படிம்பாங்க. சில பேர் டெம்பரரி வேலையில் இருப்பாங்க, வேலை பெர்மனண்ட் ஆகுமான்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு வேலை பெர்மனண்ட் ஆகக்கூடிய செய்திகள் வந்து சேரும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை இன்னைக்கு யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கோ உங்கள் வாழ்க்கையை சீர்குலைப்பதற்கோ சிலர் முயற்சி பண்ணலாம். வாழ்க்கை ரகசியங்களை வெளியே சொல்லிடாதீங்க. கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் உங்கள் நேர்மைக்கு இன்னைக்கு ஒரு சோதனை இருக்கலாம். லஞ்ச லாவணிய வழக்குகளை சிலரை மாட்டிவிட முயற்சி நடக்கும், எச்சரிக்கையா இருக்கணும். ரிஷபராசி என்பர்களே, பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போறாரு, சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். கல்யாணத்துக்கு காத்திருப்பாங்க, எப்பங்க கல்யாணம் அமையும், எப்பங்க கல்யாணம் அமையும் அப்படிம்பாங்க. இப்ப கல்யாணம் கூடி வரும் அப்படின்னு உங்க அமைப்பு காட்டுது. இந்த முதல் திருமணம் பாதிக்கப்பட்ட பலருக்கு இப்ப இரண்டாவது திருமணம் கூடி வரும். திருமணத்தில் பொருத்தம் பார்க்கும்போது கூட முதல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிற முறை வேற, இரண்டாவது திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிற முறை வேற. அந்த முறைப்படி பொருத்தம் பார்த்தா தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு. 7ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும். இன்னைக்கு சிலர் ஆதிக்க மனம் கொண்டவர்கள், உங்களை அடக்க பார்ப்பார்கள். அடங்க மறு அத்து மீறுன்னு மனசு இன்னைக்கு விரும்பும். எதுக்கு நேரம் அடங்கி போகணும் அப்படின்னு நினைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைக்கு தீர்க்கமாக தைரியமாக நீங்கள் செயல்பட்டு வெற்றியை காணப்போகிறீர்கள். வியாபாரம் எதிர்பார்க்கிற கடன் உதவி இன்னைக்கு கிடைக்கும். மிதுன ராசி என்பர்களே, மாணவர்களுக்கு படிப்பில் இன்னைக்கு சில போட்டிகள் இருக்கும்.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டில் அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், எந்த துறையாக இருந்தாலும் சரி, தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி சில பேர் உங்களை அவமானப்படுத்தணும்னு நீங்க முயற்சி பண்ணுவாங்க. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். வீட்டு பெரியவர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். இன்னைக்கு ஆஃபீஸில் உயரதிகாரிகளை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசக்கூடாது. சில பேர் போட்டு கொடுத்துருவாங்க இன்னைக்கு, அப்புறம் சிக்கல் வரும் பாருங்க. அதனால கவனமா இருங்க. பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. கடகராசி என்பர்களே, சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இன்னைக்கு போறார். சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. பலருக்கு இப்ப திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். அதுலேயும் காதல் திருமணம் பலருக்கு கைகூடி வரும். நல்ல பதவிகள் கிடைக்கும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடியும். எந்த விஷயத்தையும் சொன்ன டயத்துக்கு கரெக்டா முடிக்கணும்னு நினைப்பீங்க. கடகராசிக்காரங்களுக்கு உணர்வு பூர்வமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். வியாபாரம் வெற்றிகரமா அமையும். சிம்மராசி என்பர்களே, கண்ணால் காண்பதும் பொய்யே, காதால் கேட்பதும் பொய்யே, தீர விசாரிப்பதே மெயினாங்க. இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் அதை கடைபிடிக்கணும். உங்களை பத்தி அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்கன்னு உங்க காதுக்கு புரளிகள் வரும். எச்சரிக்கையா இருங்க. பிறர் சொல்றதை நம்பி எந்த முடிவு எடுக்காதீங்க. உங்க சுய சிந்தனையினால முடிவெடுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் பலருக்கு உண்டு. ஹவுசிங் லோன் பலருக்கு சாங்ஷன் ஆகும். நெஞ்சக நோய்கள் இருக்கிறவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிடணும். கன்னிராசி என்பர்களே, சந்தோஷமான நாள். மனசுல நினைக்கிற காரியங்கள் வெற்றி பெறும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு. உங்க கம்யூனிகேஷனால பெரிய நன்மைகளை பெறுவீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். காதல் விஷயங்கள் வெற்றியை தரும். திருமண விஷயம் கைகூடும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். துலாம் ராசி என்பர்களே, இந்த நாள்ல வருமானம் பெருகும். சில பேர் வீட்டு மாடியை வாடகைக்கு விடுவீங்க, கடைகள் கட்டி வாடகைக்கு விடுவீங்க, வருமானம் கிடைக்கும். ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். தெய்வத்தின் துணை உண்டு. அதுதான் துளாராசிக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். தெய்வத்தின் துணை உண்டு, நல்லவர்களுடைய துணை உண்டு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆசிரியர்கள் துணையோட மாணவர்கள் நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. வியாபாரம் திருப்திகரமா இருக்கும், நல்ல லாபம் தரும்.
விருச்சிக ராசி என்பர்களே, இன்னைக்கு பயணங்கள் அமையும், முயற்சிகள் வெற்றி பெறும், புதிய ஒப்பந்தங்கள்ல பலர் கையெழுத்து போடுவீங்க. எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. புதிய வீடு வாங்கக்கூடிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுவீங்க. நிறைய நன்மைகள் நடக்கும். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை இன்னைக்கு நல்ல விதமாக முடியும். பங்காளி பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி என்பர்களே, இந்த நாளில் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக பேசணும். நம்ம பேசுகிற பேச்சுக்கள்னால சில பிரச்சனைகள் வரலாம், பேசுகிற பேச்சுக்கள்னால சில இழப்புகள் வரலாம். சிலருக்கு ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க. சிலருக்கு இந்த நாள் தன வருமானம் அதிகமாக வரும். குடும்பத்து பெரியவங்க உடல் நலத்தில் இன்னைக்கு அக்கறை காட்டணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஹெல்த்தில் ப்ராப்ளம்னா உடனே மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். இன்னைக்கு கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல நல்ல வெற்றிகள் கூடி வரும். வியாபாரம் கூடுதல் லாபம் தரும். மகர ராசி என்பர்களே, இன்னைக்கு சந்திர பகவான் ராசியில் இருக்காரு, சூரிய பகவான் லாபத்தில் இருக்காரு. அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும் மகர ராசிக்காரங்க. பல மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அப்பாவை கண்டா பிடிக்காது, அப்பாவோட கருத்து மாறுபாடு வந்துகிட்டே இருக்கும். அது மகர ராசி இயற்கை. அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள் இவங்களை பகைச்சிடக்கூடாது. உங்க உடல் நலத்தில் ஒரு அக்கறை எடுத்துக்கிடணும். அதே நேரத்தில் தெய்வத்தின் துணை இருப்பதனால் மாணவர்கள் கல்வியில் நல்லா முன்னேறுவீங்க. சொத்து சுகங்கள் சேரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். எதை செய்ய மறக்கிறீங்களோ இல்லையோ, ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உடல் நலத்தை பாருங்க. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். கடன் தொல்லை பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனை இன்னைக்கு கொஞ்சம் குறையும், இல்லை குறைக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. முருகப்பெருமான் வழிபாடு வெற்றியை தரும். இந்த நாள் பலர் வேலை மாறுவீங்க. ஏற்கனவே இருக்கிற வேலையில மாற வேண்டிய கட்டாயம் சிலருக்கு இருக்கும். சிலர் நம்மளே எதுக்குங்க இந்த வேலையில் இவ்வளோ வருஷமா இருக்க, வேற வேலை மாறணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு கூட மாறுவீங்க. வேலை மாற்றம் ஏற்படும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். மீனராசி என்பர்களே, ஆபீஸில் பலருக்கு ப்ரமோஷன் செய்தி வரப்போகுது. சில பேர் புது வேலையில் சேருவீங்க. அந்த வேலை இப்பொழுது பார்க்கக்கூடிய வேலையை விட நல்ல வேலையாக, அதிக உயர்வு தரக்கூடிய வேலையாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அது.
பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் வரும். பட்டா வாங்கிறது அப்படின்னு இந்த மாதிரியான அரசு அலுவலகங்கள் உள்ள வேலைகள், உங்களுடைய வேலைகள் இன்னைக்கு வெற்றிகரமாக நடக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இன்னைக்கு வரலாம். இந்த நாள் மிக நல்ல நாளாக மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?